தௌபாவை அழகிய முறையில் கேட்டால் ஏற்றுக்கொள்ளப்படும்னா எப்படி கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல தௌபா அப்படிங்கிறது என்னன்னு தெரியணும். தௌபா அப்படின்னா ஒரு மனிதர் தன்னுடைய பாவத்திலிருந்து முழுமையாக வெளியே வர்றதுக்கு பேர் தான், பாவ மீழ்ச்சி பெறதுக்கு பேர் தான் தௌபா. பாவ மன்னிப்பு வேறு, தௌபா வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம். வார்த்தை அர்த்தம் வேணால் ஒன்றா இருக்கலாம். தௌபாவுக்கும் இஸ்திக்ஃபாருக்கும் என்ன அர்த்தம் சொல்லுவாங்க? பாவ மன்னிப்புன்னு சொல்லுவாங்க. அர்த்தம் ஒன்றாக இருக்கலாமே தவிர ரெண்டு ஒன்றானா ரெண்டு வேறு வேறு. சரிங்களா? ஒரு மனிதன் என்ற ரீதியில் அந்த மனிதன்கிட்ட ஏற்படக்கூடிய அவ்வப்பொழுது ஏற்படக்கூடிய தவறுகள், அதாவது நன்மை செய்தாலே அழிக்கப்படக்கூடிய, நன்மை செஞ்சாலே என்ன செஞ்சிடும், ஒரு சில பாவங்கள் அழிக்கப்பட்டுருமா இல்லையா? அப்படிப்பட்ட பாவங்களுக்கு தான் மன்னிப்பு கேட்கணும். முழுமையாக ஒரு பாவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பாவம் நம்ம செய்கிறோம், அது மிகப்பெரிய அல்லாவிடத்தில் தண்டனைக்குரியதாக இருக்குது. அந்த பாவத்திலிருந்து முழுமையாக விலகி நம்ம அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் தௌபா. அதுக்கு தான் பாவ மீழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தௌபாவை எப்படி கேட்கணும் அப்படின்னா, தௌபத்தன் நசூஹா, களப்பற்ற முறையில், அழகிய முறையில் நீங்கள் சொல்கிறீங்களா இல்லையா, அதுக்கு வந்து தௌபத்தன் நசூஹான்னு பேர். களப்பற்ற முறையில் கேட்பது. தௌபா செஞ்சாலோ பாவ மன்னிப்பு கேட்டாலோ அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்குவான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் தௌபா செய்கிறீங்க அல்லது மன்னிப்பு கேட்குறீங்க, எதுவாக இருந்தாலும் அல்லாஹு தாலாவுக்கு தௌபா கேட்பதும் மன்னிப்பு கேட்பதும் மிகவும் பிடித்தமானது, உடனே ஏற்றுக்குவான். தௌபாவுக்குன்னு சில நிபந்தனைகள் இருக்குது. அதை வந்து எப்படி கேட்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடிப்படை இருக்குது. அந்த அடிப்படை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்படி ஃபாலோ பண்ணாமல் என்ன செய்ய முடியாது அப்படின்னா அந்த தௌபா என்பது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுக்கு தௌபாக்குரிய நிபந்தனை என்ன அப்படின்னா, ஒருத்தர் தௌபா செய்யணும் அப்படின்னா முதலாவது நிபந்தனை, அந்த பாவத்தை நினச்சி அவர் வந்து என்ன செய்யணும், கவலைப்படணும். ஆஹா, இப்படி ஒரு பாவத்தை செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், கவலைப்படணும். ஒன்று, கவலைப்பட்டுட்டு தௌபா செஞ்சுட்டு திருப்பியும் பாவம் செய்கிறாருன்னா அந்த தௌபா அங்கீகரிக்கப்படாது. கவலைப்படுறேன், ஆனால் திரும்ப திரும்ப அந்த பாவத்தை செய்கிறேன். நீ ஏன் அப்படி ஒரு தப்பு செஞ்ச, தப்பு செஞ்சிட்டேங்க அப்படின்னு நான் கவலைப்படுறேன், ஆனால் அந்த தப்பு என்கிட்ட திரும்ப திரும்ப வருது, சரியா? அப்போ வந்து என்னுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ தௌபா செய்யணும்னா அந்த பாவத்தை நினைத்து வருந்தணும் ஒன்று. ரெண்டாவது, அந்த பாவத்திலேருந்து வெளியே வந்துடணும். தௌபா செய்யணும்னா அந்த பாவத்திலேருந்து முழுசாக வெளியே வந்துடணும்.
அதுவும் பத்தாது. நான் பாவத்திலேருந்து வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிறதும் பத்தாது. மூணாவதாக ஒன்று இருக்கணும், இனிமே அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு உறுதி எடுத்துக்கணும். சரிங்களா? அந்த உறுதி, இந்த மூணு நிபந்தனையும் இருந்தால் தான் உங்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த மூணு நிபந்தனையோட ஒருத்தர் தௌபா செய்கிறார், அதுக்கு பேர் தான் தௌபத்தன் நசூஹா அப்படின்னு பேர். கலப்பற்ற முறையில் தௌபா செய்தல் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. கலப்பற்ற முறையில் தௌபா செய்தல் அப்படிங்கிறது அதுக்கு தான் என்ன செய்யும், சொல்லப்படும். சரிங்களா? சரி, உங்கள் பாவத்தில் வந்து ஒரு மனுஷன் பாதிக்கப்பட்டிருக்கான். நீங்கள் செஞ்ச பாவத்தில் ஒரு மனுஷன் பாதிக்கப்பட்டிருக்கான். ஹக்குல் ஆதமின்னு சொல்லுவாங்க. மனிதன் பாதிக்கப்பட்டிருக்கானா அந்த மனுஷன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். அந்த மனுஷன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹ் மனுஷன் மன்னிக்காத வரை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மன்னிக்க மாட்டான். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணப்பட்டதுன்னா அந்த தௌபாவுக்கு பேர் தௌபத்தன் நசூஹா. அந்த தௌபாவை கண்டிப்பாக அல்லாஹ் அங்கீகரிப்பான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அசா ரப்புக்கும் ஐ யுகஃபிர அங்கும் செய்யாத்திக்கும், உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போக்கி, யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய குற்றங்களை போக்கி உங்களுடைய பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னிப்பான். மன்னிக்க கூடும் அப்படிங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் ஒரு விஷயத்தை கூடும் அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சிருவான்னு அர்த்தம். மன்னிக்க கூடும்னா கண்டிப்பாக அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், மன்னிச்சிருவான் அப்படிங்கிறது தான் அர்த்தம். புரியுதுங்களா? அந்த அடிப்படையில் இதுதான் தௌபத்தன் நசூஹா, அழகிய முறையிலான தௌபா, கலப்பற்ற முறையிலான தௌபாங்கிறது இதுதான். இந்த அடிப்படையில் தௌபா செய்யணும்.